உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்த சமயத்திலே ஒரு முறை அவர் தமிழ்நாடு இல்லத்திலே தங்கியிருந்தார். நள்ளிரவு நேரத்திலே அவரை அந்த விடுதியிலிருந்து காலி செய்யுமாறு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. காலி செய்யுங்கள், வேறு யாரோ வருகிறார்கள் என்று சொல்லி அரசியல் ரீதியாக, அது சொல்லப்போனால் திமுக கூட அந்த நெருக்கடியை தரவில்லை. அப்போது ஆட்சியில் இருந்தது அதிமுக தான். ஆனால் நான் சொல்லுகிறேன், எல்லோரும் காலில் விழ வேண்டும் என்றெல்லாம் அவர் எதிர்பார்த்ததே கிடையாது. நான் அதை நேரடியாக பக்கத்தில் இருந்து பார்த்தவன். வேண்டாம் வேண்டாம், வாழ்க வாழ்க என்று சொல்வார், வேணான்வார் குனியும் போதே. ஆகவே அதையெல்லாம் பார்த்தவன். விரும்புகிறவர்கள் அல்ல, மரியாதையின் பார்ப்பட்டு சில பேர் செய்கிறார்கள், சில பேர் வேறு மாதிரி எனக்கு நினைத்து கூட செய்யலாம். ஆனால் அதை அவர் ரசித்தார், விரும்பினார் என்று கூறுவதை நான் ஏற்கவில்லை. தனிப்பட்ட முறையிலே ஆன்மீக நம்பிக்கை இருக்கலாம், அதை வெளிப்படுத்துவது வேறு. இன்றைக்கு தனிப்பட்ட இருக்கிற ஆன்மீக நம்பிக்கையை மறைக்கிறார்கள், வெளிப்படுத்தவும் தயங்குகிறார்கள். ஆனால் செல்வி ஜெயலலிதா அப்படி அல்ல. இந்தியாவிலேயே அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டாமல் வேறு எங்கு கட்டுவது என்று கேட்ட முதல் திராவிட இயக்க தலைவர் செல்வி ஜெயலலிதா தான். கார்டனிங் அந்த மாதிரி வெவ்வேறு இன்ட்ரெஸ்ட் உண்டவர். ஒரு குழந்தையாக, ஒரு குழந்தை உள்ளம் படைத்தவர். அவரிடத்துல நிறைய பேர் கண்டிப்பாக கம்பீரம் இப்படித்தான் பார்த்திருக்கிறார்கள். ஒரு வெளிப்படையாக வெள்ளந்தியாக என்று சொல்வார்களே, அப்படியும் தன் உள்ளத்தில் இருப்பதை அப்படியே பேசக்கூடிய தன்மையையும் அந்த இன்னொரு பக்கத்தையும் நான் பார்த்தேன். உடல்நலக் குறைவு காரணமாக தன்னைத்தானே வருத்தி கொண்டு அவர் மக்களுக்கு ஆற்றிய பணி, உடல்நலனில் அக்கறை செலுத்தாதது, அதுதான் மரணத்திற்கு காரணமே தவிர அவர் எந்த விதமான அவருடைய மரணத்தில் எந்த மர்மமும் இருப்பதாக அவரோடு பழகி அல்லது சில தகவல்களை, உள்வட்டார தகவல்களை அறிந்தவன் என்ற முறையிலே என்னால் உறுதியாக கூற முடியும். மிகப்பெரிய அரசியல் தலைவர், மிகப்பெரிய முதலமைச்சர். அவர் உளவுத்துறை தகவல் மட்டுமல்ல, அதிகாரிகள் தருகிற தகவல், பல தகவல்கள் உண்டு. இருந்தாலும் அவருடைய நலன் சார்ந்துதான் நான் எந்த ஒரு தகவலையும் கொண்டு போவேன் என்கிற நம்பிக்கையின் பார்ப்பட்டு என்னை அழைத்தார்.
இப்போ ஒரு நடிகையா இருந்து அரசியலுக்கு வரும்பொழுது ஒவ்வொருத்தருடைய பார்வையும் அவங்க மேல வந்து ஒவ்வொரு விதமா இருந்தது. நிறைய விமர்சனங்களும் அப்போது எழுப்பப்பட்டது. ஆனா அதையும் தாண்டி அரசியலிலும் வந்து ஒரு சிங்கப்பெண்ணா பல விஷயங்களை பண்ணாங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளரா அப்போது வந்து அவங்கள நோக்கி வந்த அந்த விமர்சனங்களையும் அதை அவங்க சமாளிச்ச அந்த விதத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? உங்களுடைய பார்வையில
நான் அதை விரிவாக சொல்ல வேண்டாம் என்றுதான் நான் உங்களிடத்தில் சுருக்கமாக சொன்னேன். அவரை நோக்கி சுடு சொற்களை பேசியவரை கூட அவர்கள் மன்னித்தார்கள் என்று. அந்த காலகட்டங்களில் நான் அந்த இயக்கத்தில் எல்லோரோடும் பழகக்கூடிய ஒருவனாக இருந்தேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களாக இருந்தவர்கள், ஜானகி அணியில் இருந்தவர்களும் ஆனாலும் சரி, செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அணியில் இருந்தவர்களானாலும் சரி, அவர்களோடெல்லாம் நெருங்கி பழகி இருக்கிறேன். ஆகவே நான் அதை இப்போது விரிவாக்க சொல்லுவது பொருத்தமாக இருக்காது. ஆனால் ஒரு பெண் என்று கூட பாராமல் மிக மோசமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த சிலரும் அவரை பேசியிருக்கிறார்கள். திரைப்படத்துறை ஈடுபருந்த காரணத்தினாலேயே ஏதோ மலினமாக அவரை பற்றி கணக்கு போட்டு பேசியிருக்கிறார்கள். அவருக்கு பல சோதனைகள், நெருக்கடிகள், அவமானங்கள், அச்சுறுத்தல்களை எல்லாம் ஏற்படுத்தினார்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்த சமயத்திலே ஒரு முறை அவர் தமிழ்நாடு இல்லத்திலே தங்கியிருந்தார். நள்ளிரவு நேரத்திலே அவரை அந்த விடுதியிலிருந்து காலி செய்யுமாறு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. காலி செய்யுங்கள், வேறு யாரோ வருகிறார்கள் என்று சொல்லி அரசியல் ரீதியாக, அது சொல்லப்போனால் திமுக கூட அந்த நெருக்கடியை தரவில்லை. அப்போது ஆட்சியில் இருந்தது அதிமுக தான். அப்போது நடு இரவில் அவர் பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து வேற ஒரு ஹோட்டலுக்கு போய் தங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே ஏச்சுக்கள், பேச்சுக்கள், அவமானங்கள் இவற்றையெல்லாம் அவர் கடந்துதான் வந்திருக்கிறார். அதனால் தான் நான் சொன்னேன், அரசியலில் ஈடுபடுகிற பெண்களுக்கு அல்ல, பொதுவாகவே எந்த துறையாக இருந்தாலும் பெண்கள் மனம் தளராமல் முன்னேறுவதற்கு, எதிர்கொள்கிற சவால்களை கடந்து முன்னேறுவதற்கு ஜெயலலிதாவை அவர்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் அவர் செயல்பட்டார், இருந்தார் என்று அதனால் தான் நான் குறிப்பிட்டேன்.
ஆக்சுவலா ஏற்கனவே உங்களுடைய பேச்சுல வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, கட்சியை வந்து வேற அவங்க அளவுக்கு வேற யாராலும் அவ்வளோ கட்டுப்பாடுகளோட வழிநடத்த முடியாது அப்படின்னு. ஆனா அதுவும் ஒரு விமர்சனமாக்கப்பட்டது இல்ல சார். அதாவது அதிமுக அப்படின்னாலே அதுல வந்து அவங்க எல்லாரையும் அடிமைகளா அவங்க நடத்துற மாதிரி ஒரு எண்ணம் வந்து ஏற்படுது பொதுமக்கள்.
அடிமை மாதிரி நடத்தவில்லை. டிசிப்ளின் என்பது வேறு, நீங்கள் சொல்லுகிற தன்மை என்பது வேறு. ஒரு பார்ட்டினா டிசிப்ளின் இருக்கணும். ஆளாளுக்கு பொது வெளியில் எல்லாத்தையும் பேசக்கூடாது. காங்கிரஸ் கட்சியில் என்ன, காங்கிரஸ் கட்சியில கட்டுப்பாடின்மைக்கு பெயர் போன கட்சி காங்கிரஸ் கட்சி. ஒரு கூட்டம் நடந்ததுன்னா சட்டை கிழிச்சிட்டு தான் வெளியே வருவாங்கன்ற மாதிரி நான் இதை அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், party should be, there should be a discipline and decorum. அதை அவர் சீர்காட்டினார். நீங்கள் இன்றைக்கே கூட பாருங்கள், சில கட்சிகளில், வெவ்வேறு கட்சிகளில் பாருங்கள், சில சமயங்களில் கட்சியினுடைய நிலைக்கு மாறாகவோ அல்லது வாய் தவறி உளறுகிற வகையிலோ சில முக்கியஸ்தர்களை பேசுகிறார்கள்.
ஆமா.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் விதிவிலக்கே கிடையாது. திமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், யாரா எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம். அது ஸ்லிப் ஆஃப் the டங்காகவும் இருக்கிறது, பேச தெரியாத காரணத்தாலும் இருக்கிறது, ஒரு பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ளக்காத காரணத்தாலும் இருக்கிறது, வெவ்வேறு காரணங்களால் இருக்கு. ஆனால் இப்படி பேசினால்தானே பிரச்சனை வருகிறது. கட்சினா இன்னார் பேச வேண்டும், இன்னாரைத்தான் டெசிக்னேட் செய்ய வேண்டும் என்ற ஒரு டிசிப்ளின் இருந்தால்தான் இப்படிப்பட்ட உளறல்கள் வெளியே வராது.
அதை செல்வி ஜெயலலிதா செய்து காட்டினார். ஆகவே அது அப்ரிஷியேட்டபிள் தான். அது ஒன்றும் அடிமைத்தனம் எல்லாம் கிடையாது. தலைவருக்கு காட்டக்கூடிய மரியாதை என்பது நீங்கள் பார்க்கிற பார்வை, அது ஒவ்வொருத்தருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், எல்லோரும் காலில் விழ வேண்டும் என்றெல்லாம் அவர் எதிர்பார்த்ததே கிடையாது. நான் அதை நேரடியாக பக்கத்தில் இருந்து பார்த்தவன். வேண்டாம் வேண்டாம் வாழ்க வாழ்க என்று சொல்வார், வேணான்வார் குனியும் போதே. ஆகவே அதையெல்லாம் பார்த்தவன். விரும்புகிறவர்கள் அல்ல, மரியாதையின் பார்ப்பட்டு சில பேர் செய்கிறார்கள், சில பேர் வேறு மாதிரி எனக்கு நினைத்து கூட செய்யலாம். ஆனால் அதை அவர் ரசித்தார், விரும்பினார் என்று கூறுவதை நான் ஏற்கவில்லை.
ஓகே. அதே மாதிரி கட்சியை தாண்டி ஒரு பொது இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்கான அந்த கம்பீரம் வந்து அப்படியே தான் இருக்கும் சார். அந்த அதிகாரிகள் உட்பட அவங்கள பார்த்து மிகுந்த கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாடுகளை வந்து அவங்க அவங்களுடைய சேஃப்டிக்காக வச்சிருந்தாங்களா, இல்ல இயல்பாவே ஜெயலலிதா அம்மா அப்படிதானா?
இல்லை இல்லை, இயல்பாகவே செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெல் இன்ஃபார்ம்டு பர்சன், வெல் எக்யூப்டோடு தான் ஒரு மீட்டிங்க்கு வருவார்கள் என்று ஒன்று ரெண்டு மூத்த IAS அதிகாரிகள் இடத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லுவார்கள், ஒரு உதாரணமே ஒருத்தர் சொன்னார், அவருடைய நினைவாற்றல் குறித்து வியந்து சொன்னார். சென்ற முறை அந்த துறை சம்பந்தமாக நடந்த கூட்டத்தில் ஒரு விஷயம் பேசப்பட்டு இதை செய்ய வேண்டும், இதை ஃபாலோ அப் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அடுத்த முறை வரும்போது சப்ஜெக்டே வேற, அந்த சப்ஜெக்ட் பேசிக்கொண்டு முடிக்கிற சமயத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் லாஸ்ட் டைம் நான் அதை சொன்ன அதனுடைய ப்ராசஸ் இப்போது எந்த ஸ்டேஜில் இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். நல்ல காலமாக அந்த அதிகாரி அது சம்பந்தமான லேட்டஸ்ட் அப்டேட்டை வைத்திருந்தார். அவர் என்னிடத்தில் ஆச்சரியத்தோடு சொன்னார், கடந்த முறை நடந்த கூட்டம் அது ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்த கூட்டம், அதனுடைய விஷயம் ஒரு முதலமைச்சர் அன்றாடம் பல டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான ஃபைல்களை டீல் பண்ணுவார். இது ஒரு விஷயம். இரண்டாவது, திருமதி சசிகலா அவர்கள் என்னிடத்திலே ஒரு முறை சொன்னார், செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிகாரிகளை தன்னுடைய செயலாளர்கள் 2 பேர் ஃபைல் பார்க்கும்போது நைட்டு வந்து இருப்பார்கள், அவர்கள் எல்லாம் 2 பேரோ 3 பேரோ அவர்கள் டேர்ன் போட்டுக்கொண்டு இருப்பார்கள். திரு வெங்கட்ராமன் அவர்களோ ஷீலா பாலகிருஷ்ணன் அவர்களோ அந்த மாதிரி இருக்கிற போது அவர் பார்த்து விட்டு அனுப்பும்போது 12:30 மணி 1 மணி ஆகிவிடும், 12:30 மணி ஆகிவிடும் செக்ரட்டரிஸ் அனுப்புறதுக்கு 1 மணி. அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா அன்றைக்கு விவாதிக்கப்பட்ட சம்பவ விஷயங்கள் சம்பந்தமாக எடுத்து அது அந்த இடத்துல வந்து அந்த கிரீன் டேப் போட்டுவார்கள், green rose colour pink colour அந்த பேப்பரில் நோட் எழுதி ஒட்டி இதை இந்த பாக்ஸில் வைக்கணும், இதெல்லாம் தனியாக இந்த பாக்ஸில் வைக்கணும் என்று சொல்லிவிட்டு அவர் படுக்க போகும்போது 2 மணி 2:30 மணி ஆகிவிடும். அவர்கள் சென்ற பிறகு ஒரு மணி நேரம் 3/4 மணி நேரம் வேலை பார்த்து விட்டு தான் படுக்கைக்கே வருவார் என்று திருமதி சசிகலா அவர்கள் என்னிடத்திலே தெரிவித்தார். அந்த அளவுக்கு ஒரு ஹார்டு ஒர்க்கர், Application of mind, dedication, presence of mind. அது மட்டும் இல்லை, திரு சோ அவர்கள் கூறியிருக்கிறார், அதிகாரிகளும் என்னிடத்திலே கூறியிருக்கிறார், grasping power to the core, ஒரு விஷயத்தை மிக விரைவாக கிரகித்துக் கொள்ளக்கூடியவர். டாக்டர் கலைஞரும் அப்படித்தான், செல்வி ஜெயலலிதாவும் அப்படித்தான் என்று திரு சோ அவர்கள் கூறியிருக்கிறார். ஆகவே பல அருங்குணங்கள் கலந்த ஒரு கலவைதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
சார், இப்போ அவங்களுடைய நடவடிக்கைகள்ல எங்கேயாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய தாக்கமும் இருந்ததா நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்? இல்ல இவங்களுடைய முடிவுகள் வந்து என்னைக்குமே தனித்துவமா தான் இருந்திருக்கீங்களா சார்?
நிச்சயமாக இருக்கும். இல்லை, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் வந்து இவர் சில சில விஷயங்களில் மாறுபட்டவர். அதை நான் இந்த நேர்காணலிலேயே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மனிதத்தன்மை, மனிதநேய பண்பு அது இவரிடமும் உண்டு. அதை நான் அரசாங்க உதவிகள் மூலம், அரசாங்க திட்டங்கள் மூலம் அதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் பதவிக்கு வருவதற்கு முன்பே பொருளாதார ரீதியில் பலருக்கு உதவியவர். இவர் அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரும் பொருள் ஈட்டியவர் என்று சொல்ல முடியாது. அவர் நம்பர் 1 நடிகராக, வாரி கொடுக்கிறவராக, ஒரு டாப் ஹீரோவாக ரொம்ப காலமாக இருந்து வருகிறார். இயல்பிலேயே அவருக்கு ஈகை குணம் உண்டு. செல்வி ஜெயலலிதா அவர்களும் பதவிக்காலத்தின் போது பலருக்கு உதவி இருக்கிறார். திட்டங்கள் வாயிலாகவும் அந்த மனிதநேயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஆக்சுவலா நம்ம போயஸ் தோட்ட இல்லத்திலேருந்து வர்ற வழியிலேயே குட்டி குட்டி கடைகள் நிறைய இருக்குங்க சார்.
அந்த டீ கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற முயற்சி நடந்தபோது அவர்கள் ஒரு நாள் காலி செய்து விட்டார்கள். அது எங்கே அந்த கடை இருந்தது, எங்கே என்று கேட்டு திரும்பவும் அந்த கடையை வைப்பதற்கு அவர் உதவினார் என்று அப்போதே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கடைக்காரரும் நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அப்போதே போயஸ் தோட்டத்திலே பணியாற்றிய பாதுகாவலர்கள் என்னிடத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். இது மாதிரியான நிகழ்ச்சியான உதவிகளை அவர் செய்திருக்கிறார். சுற்றுப்பயணங்களிலும் போது வயல்வெளிகளிலே இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து, நான் சொல்வது அவர் அதிமுகவினுடைய கொள்கை உறுப்பு செயலாளராகவும் ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருந்தபோது அழைத்து அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கேட்பார். தன்னுடைய பையிலிருந்து எடுத்து தன்னால் இயன்ற ஒரு தொகையை தருவார். இதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன்.
சார், இப்போ அரசியலை தாண்டி தனிப்பட்ட முறையில அம்மா கூட பேசிய அந்த அனுபவங்கள் இருக்கா? தனிப்பட்ட முறையில ஜெயலலிதா அம்மா எப்படி சார்?
நான் தனிப்பட்ட முறையிலே தான் நான் உங்களிடத்துல பல
இல்ல, அதாவது தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்ற வரும்பொழுது அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்கும்?
இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை என்று சொல்லும்போது அவர் ஆன்மீகத்திலே மிகுந்த ஈடுபாடு உடையவர். ஒரு முறை நான் சட்டப்பேரவை கூட்டத்திலே ஒரு தொடர்ச்சியாக 15 நாட்கள் நான் இல்லாத நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நான் திரும்பி வந்த பிறகு இங்கே ஆளை காணோம் என்று என்னை கேட்டார். நான் வந்து ஹரித்வார், ரிஷிகேஷ் எல்லாம் என்று சென்று வந்தேன் என்று சொன்னேன். அவர் க்ஷேத்ராடனம் போயிருந்தீர்களா என்று கேட்டுவிட்டு நான் ஒரு பிரசாதத்தை நீட்டினேன். வண்டிக்குள்ளே இருந்த ஷூ அணிந்திருப்பார். அதை இப்படி கழற்றி விட்டு என்னிடம் அந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு விட்டு நான் ஒரு பிறகு உங்களிடம் பேசுகிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு நான் அவரோடு ஒரு முறை உரையாடுகிற போது அவர் வந்து வீட்டிலே வந்து அனுமான் சாலிசா படிப்பதை கூறியிருக்கிறார். ஆன்மீகத்திலே ஆழ்ந்த நம்பிக்கையுடையவர். அதை வந்து நான் அந்த அரசியல் ரீதியாகவும் அந்த துணிச்சலை அவர் வெளிப்படுத்தியதை நான் வியந்து பார்க்கிறேன். எப்படி என்று சொன்னால், தனிப்பட்ட முறையிலே ஆன்மீக நம்பிக்கை இருக்கலாம், அதை வெளிப்படுத்துவது வேறு. இன்றைக்கு தனிப்பட்ட இருக்கிற ஆன்மீக நம்பிக்கையை மறைக்கிறார்கள், வெளிப்படுத்தவும் தயங்குகிறார்கள். ஆனால் செல்வி ஜெயலலிதா அப்படி அல்ல. இந்தியாவிலேயே அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டாமல் வேறு எங்கு கட்டுவது என்று கேட்ட முதல் திராவிட இயக்கத் தலைவர் செல்வி ஜெயலலிதா தான். ஆகவே தன்னுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை அழுத்தமாக வெளிப்படுத்தக்கூடியவர், படிப்பதில் பெரிய ஈடுபாடு உடையவர். நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டதால் சொல்கிறேன், அவர் ஒரு ஒரேஷியஸ் ரீடர் என்று எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பின்னாளில் பதவிக்கு வந்த பிறகு அதிகம் படிக்க முடியவில்லையே, தேடி தேடி புத்தகங்களை வாங்கி படிக்கக்கூடியவர் என்ற வருத்தம் அவருக்கு இருந்தது. ஏனென்று சொல்கிறேன் என்று சொன்னால், எப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவரை சந்திக்கிற பெரும்பாலான தருணங்களில் நான் புத்தகம்தான் தருவேன், பொக்கே தரமாட்டேன். என்னுடைய வீட்டோடு கொண்டு போயிருந்த போது என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பொக்கே அளித்தார்கள், நான் புக் அளித்தேன். எப்போதும் புத்தகம் தான் கொடுப்பேன். இப்படி புக்கை எடுத்து டைட்டிலை பார்ப்பார். பார்த்துவிட்டு நல்ல புத்தகம்தான் என்று ஒரு முறை சொன்னார். ஒரு முறை என்ன சொன்னார்னா, விமான நிலையத்தில் ஒரு 4-5 புத்தகங்களை வைத்து பெரிய கவராக கொடுத்தேன். என்ன இது அப்படி என்று கேட்டார். கார் உள்ளே போக போகிறது. நான் சொன்னேன், நீங்கள் கொடநாடு போகிறீர்கள், அதனால் கொடுத்தேன் என்று. ரமேஷ், நான் படிப்பதற்கு நேரமே இருப்பதில்லை, கொடநாடு போனாலும் ஏதாவது வேலை வந்துவிடும். ஆனால் நீங்கள் சொன்னது சரி, நான் எப்போதாவது ஒரு புத்தகத்தை கொஞ்சம் புரட்ட முடிகிறது என்றால் அங்கே போனால்தான் கொஞ்சம் புரட்ட முடிகிறது, இருந்தாலும் நன்றி என்று சிரித்து கொண்டே சொன்னார். புத்தகங்கள் படிக்கவே நேரமில்லை என்று ஒரு தடவை வருத்தப்பட்டார். ஆகவே அவருடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி வெவ்வேறு இன்ட்ரெஸ்ட் உண்டு. கார்டனிங் அந்த மாதிரி வெவ்வேறு இன்ட்ரெஸ்ட் உண்டு. அவர் ஒரு குழந்தையாக, ஒரு குழந்தை உள்ளம் படைத்தவர். அவரிடத்துல நிறைய பேர் கண்டிப்பாக கம்பீரம் இப்படித்தான் பார்த்திருக்கிறார்கள். ஒரு வெளிப்படையாக வெள்ளந்தியாக என்று சொல்வார்களே, அப்படியும் தன் உள்ளத்தில் இருப்பதை அப்படியே பேசக்கூடிய தன்மையையும் அந்த இன்னொரு பக்கத்தையும் நான் பார்த்திருக்கிறேன்.
ஆக்சுவலா தீபாவளி வந்துட்டா கூட போயஸ் கார்டன்ல தன்னோட பணியாற்றக்கூடிய எல்லோரோடும் சேர்ந்து பட்டாசு வைக்கிறது, அந்த
எல்லோரிடமும் சேர்ந்து பட்டாசு, எல்லோரிடமும் பட்டாசு வெடித்து கொண்டாடுவார். அவர்கள் வெடித்து அவரால் சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு ஒன்று ரெண்டு இது பண்ணிட்டு மற்றவர்கள் ஒன்று இருந்து சேர் போட்டு உட்கார்ந்து கொண்டு அரை மணி நேரம் பார்ப்பார் என்று நான் கேள்விப்பட்டேன்.
வெடிப்பதை பார்த்து சந்தோஷம். ஓகே. நானே நிறைய முறை பார்த்திருக்கேன் சார். கான்வாயில மேடமோட வரும்பொழுது உங்க முகம் எங்கேயாவது பட்டுட்டாலே உடனே காரை நிப்பாட்டிடுவாங்க, உங்களை கூப்பிட்டு அழைச்சு பேசுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மறக்க முடியாத நினைவு ஏதாவது முக்கியமான விஷயம்?
அந்த மாதிரியான சம்பவங்களின் போதுதான் பல பொது பிரச்சனைகளை கூறக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது.
ஓகே.
சொல்லப்போனால் இந்த காவிரி பிரச்சனை கெசட் நோட்டிஃபிகேஷன் சம்பந்தமாக அது ஒரு பெரிய சாதனை என்று நான் சொல்லி அதற்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள், நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த சம்பவம் நடக்கும்போது கூட பார்த்தீர்கள் என்றால் அது எங்கே நடந்தது என்றால், எம்ஜிஆர் நினைவகம் கட்டப்பட்டு அந்த பிரம்மாண்டமான குதிரை சிலை அமைக்கப்பட்டிருந்தது. அது அவருடைய ஐடியா. அந்த குதிரை சிலையை நிறுவுவது அவருடைய பறக்கும் குதிரை. ஸோ அதை அவர் அந்த கடற்கரை சாலையில் காரில் உட்கார்ந்தபடி அந்த சிலையை பார்த்து கொண்டிருந்தார். பார்த்து முடித்துவிட்டு சற்று தள்ளி நான் நின்று கொண்டிருப்பதை பார்த்து என்னை அழைத்தார். எப்படி இருக்கிறது என்று கேட்டார். இதுதான் அவர் கேட்ட கேள்வி. நான் அளித்த பதில் என்ன தெரியுமா? காவிரி அரசமைப்பு சட்டத்திலே அந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கிறது அல்லவா, அது நீங்கள் செய்திருக்கக்கூடிய சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி, மாபெரும் சாதனை என்று சொன்னேன். நான் எதை பற்றி கேட்கிறேன், நீங்கள் எதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே கேட்டார். நான் புரிந்து கொண்டேன். நான் இதை முதலில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இது மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது, ஒரு பெரிய பெரிய பிரமிப்பை தோற்றுவிக்கிறது. நீங்கள் எதை செய்தாலும் அது ஒரு கை வண்ணம் அல்லது கலை நேர்த்தி பிரமிப்பு ஏற்படுகிற வகையிலே தான் இருக்கும். இதுவும் அப்படித்தான் இந்த பறக்கும் குதிரையும் இருக்கிறது. சரி, இப்போது நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்போது நான் அந்த காவிரி விஷயத்தை பேசினேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எந்த இடத்தில் பார்த்தாலும் கூப்பிட்டு பேசுவார். அது அவர் காட்டிய அன்பு. அது காரணம் என்னென்றால், எதிர்க்கட்சியாக இருந்தபோது 96 to 2001 அடிக்கடி அவருக்கு பொதுமக்கள் பிரச்சனை, இந்த விஷயம் அப்படின்லாம் கவனத்துக்கு கொண்டு வருவேன். அது அவருக்கு பிடித்திருந்தது. நம்மிடத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அதன் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்புகிறார். அவரே படிக்கிறார், தெரிந்து கொள்கிறார், அது வேறு விஷயம். பேசும்போது ஏதோ பேசினோம் அப்படி என்று இல்லாமல் அப்படி ஒரு பொதுவான விஷயங்களை சொல்லுவது என்பது அவரை ஈர்த்தது. அதன் காரணமாக என் மீது அவர் அன்பு காட்டத் தொடங்கினார்.
ஆக்சுவலா அம்மா அவர்களை சந்திக்கிறதுக்கு நிறைய காத்திருப்புகள் இருக்கும். நிறைய நிறைய பேர் வந்து ஒரு பெரிய பெரிய விஐபிலேருந்து எல்லாரும், அது உங்களுக்கு எளிமையா கிடைச்சதுங்கும் போது அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
நிச்சயமாக அது அவருடைய பேருள்ளத்தை காட்டியது என்று தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய அரசியல் தலைவர், மிகப்பெரிய முதலமைச்சர். அவர் வந்து உளவுத்துறை தகவல் மட்டுமல்ல, அதிகாரிகள் தருகிற தகவல், பல தகவல்கள் உண்டு. இருந்தாலும் அவருடைய நலன் சார்ந்துதான் நான் எந்த ஒரு தகவலையும் கொண்டு போவேன் என்கிற நம்பிக்கையின் பார்ப்பட்டு என்னை அழைத்தார். இன்னொன்று, அவரது உதவியாளர் திரு பூங்குன்றன் இருக்கிறார், உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். திரு பூங்குன்றன் அவர்களிடம் அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார் என்று திரு பூங்குன்றன் அவர்களை என்னிடம் தெரிவித்தார்.
கண்டிப்பா.
நான் ஏதாவது பொது பிரச்சனை சம்பந்தமாக சில நேரங்களில் எழுதி ஒட்டி கொடுப்பேன். அப்படி கொடுத்தால் அது பிரிக்கப்படாமல் தன் கைக்கு வர வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்த ஒரு உத்தரவு.
நான் கொடுப்பது பிரிக்கப்படாமல் ஃபோல்டரில் வைக்கப்பட்டு அவரது அறைக்கு சென்றுவிடும். பார்த்து விட்டேன் என்பதை அவர் என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார். ஓரிரு நாட்கள் கழித்து நான் சட்டசபையிலோ கோட்டையிலோ பார்க்கும்போது நீங்கள் கொடுத்துவதை பார்த்து விட்டேன், I will take action என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அதுவும் ஒரு காரணம் என்னன்னா, ஒரு பொது பிரச்சனையை உடனடியாக தன் கவனத்துக்கு கொண்டு வருகிறார் என்பதும் அதுவும் ஒரு காரணம். சொல்லப்போனால் இன்றைய முதலமைச்சரும் கூட நான் அவ்வளவு நெருங்கி அடிக்கடி உரையாடுவதில்லையே தவிர ஒரே ஒரு பொது பிரச்சனையை சொன்னேன், உடனே நடவடிக்கை எடுத்தார். ஆகவே செல்வி ஜெயலலிதா அவர்கள் இம்மாதிரியான பொதுநலன் சார்ந்த விஷயங்களை கூறியதால் என் மீது ஒரு அன்பும் நம்பிக்கையும் ஏற்பட்டது என்று நான் கருதுகிறேன். திரு சோ அவர்களிடம் என்னை பற்றி சில வார்த்தைகள் நல்ல விதமாக அவர் கூறினார் என்பது என் வாழ்நாளில் நான் ஒரு பெருமிதத்திற்குரிய ஒன்றாக கருதுகிறேன். திரு சோ அவர்களை அவர் மிக உயர்வாக மதித்தார். அவரது 60வது பிறந்த நாளின் போது அவர் வீடு தேடி சென்று சிலரிடம்தான் ஆசி பெற்றார். திரு முக்தா சீனிவாசன், திரைப்பட நடிகரும் தயாரிப்பாளருமான திரு பாலாஜி, ஆடிட்டர் நாராயணசாமி, அதே போல் திரு சோ அவர்கள், இவர்களிடம் வீடு தேடி சென்று ஆசி பெற்றார். அப்போது நான் அந்த சந்திப்பின் போது உடன் இருந்தேன். துக்ளக் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார், அப்போதும் உடன் இருந்திருக்கிறேன். திரு சோ அவர்கள் என்னை பற்றி சொல்லும்போது காரில் ஏறணும்னு மற்றவர்களெல்லாம் உள்ளே அறிமுகப்படுத்தினார். என்னை கார் வரை நான் சென்று வழி அனுப்பும்போது ரமேஷே சொல்ல வேண்டியதில்லை என்று சொன்னார். அவர் எங்களுக்கு என்னைக்கு பல ஆண்டுகளாக தெரியும் அப்படி என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே வண்டி ஏறினார். ஆகவே அவருடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானவனாக திகழ்ந்தது என்பது நான் வாழ்க்கையில் ஒரு பெருமிதப்படத்தக்க ஒன்று என்று நான் கருதுகிறேன்.
முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய அந்த மறைவு அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாதது சார். அதுல இன்னுமே வந்து பல விமர்சனங்கள் இருந்துட்டு இருக்கு. ஒரு மூத்த பத்திரிகையாளருடைய அவருடைய மறைவு வந்து எந்த அளவுக்கு இழப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த தருணத்துல?
செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தை அரசியலாக்குவதை நான் விரும்பவில்லை. அவருடைய மரணத்தில் எந்த மர்மமும் இருந்ததாகவோ இருப்பதாகவோ நான் கருதவில்லை. என்னை பொறுத்தவரை அவர் இன்னும் சில ஆண்டுகள் பல ஆண்டுகள் வாழ்ந்து நாட்டு மக்களுக்கு தொண்டாற்றி இருக்க வேண்டும். ஆனால் தன்னுடைய உடல் நிலையில் அவர் போதுமான அக்கறை செலுத்தவில்லை என்பதுதான் உண்மை. அவருடைய மரணத்தில் எந்த மர்மமும் இல்லை. நான் தனிப்பட்ட முறையிலே மிக நன்றாக அறிந்திருந்தாலும் சில விஷயங்களை சொல்ல முடியும், சில விஷயங்களை கூறுவது தனிப்பட்ட உரையாடல்களை வெளிப்படுத்துவது ஆகிவிடுமோ என்று நான் பார்க்கிறேன். அம்மா அவர்கள் தன்னுடைய உடல்நிலையில் அவருக்கு சர்க்கரை பிரச்சனை, சர்க்கரை வியாதி இருந்தது, சுகர் பேஷண்ட்டு. ஆனாலும் அவர் அது குறித்து கவலைப்படாமல் அதிகமாக இனிப்பு வகைகளை உண்பவராக இருந்தார். நானும் ஒரு டயபெட்டிக் தான். எனக்கும் அந்த இனிப்பு என்றால் ஒரு சபலம் ஏற்படுகிறது. எல்லோராலும் கட்டுப்பாடாக இருக்க முடிவதில்லை. இதை திரு சோ அவர்களே அம்மா அவர்களிடம் கூறியிருக்கிறார். அவர் உடல் தளர்வு ஏற்பட்ட நிலையில் திரு சோ அவர்களை மருத்துவமனையில் பார்க்க வந்தபோது 2 முறை வந்தார். ஒரு முறை சாதாரண அறையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த போது 4வது தளத்தில் ஒரு அறையில் இருந்தபோது வந்தார். இன்னொரு முறை ஐசியூவில் இருந்தபோது வந்தார். ஐசியூவில் இருந்தபோது அவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனைக்கு போகிற தகவல் எனக்கு தெரியும். நான் சட்டசபையில் இருந்தேன். என்னிடத்திலே அவருடைய உதவியாளர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, பாதுகாப்பு அதிகாரி தொடர்பு கொண்டு, அம்மா அவர்கள் மருத்துவமனைக்கு போகிறார், நீங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை இருக்கச் சொல்லுங்கள் என்று சொன்னார். ஆனால் அறையில் வந்தபோது நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். ஆகவே உங்கள் கேள்விக்கு அதில் விடை கிடைத்துவிடும். அப்போது திரு சோ அவர்கள், அவர் பெயரிட்டு தான் அழைப்பார். அம்மோ, உன்னை பார்த்தால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி தெரிகிறது, ரொம்ப தளர்ந்து காணப்படுகிறாய். அவர் 50 ஆண்டுகாலத்திற்கு மேற்பட்ட பழக்கம். அவருடைய தாயார் முதல் பழக்கம். சின்ன வயதிலே இவர் மாணவியாக இருந்தபோது சோவுக்கு தெரியும். ஆகவே அப்படித்தான் பேசுவார். தளர்ந்து காணப்படுகிறாய், ஆகவே நீ உடம்பை பார்த்துக்கிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஒரு தடவை செக்கப் பண்ணிக்கலாம், அமெரிக்கா எங்கேயாவது போய் செக்கப் பண்ணிக்கலாமேன்னு சொன்னபோது, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லுவோம், இங்கேயே நல்ல டாக்டர்லாம் இருக்காங்க, பார்த்துக்கலாம். நான் இப்போ உங்களை பார்க்க வந்தால் நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூறியது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அவருக்கு வெளிநாட்டில் போய் சிகிச்சை பெற்றுக்கொள்வது அல்லது உடல் பரிசோதனை செய்து கொள்வதில் நாட்டம் இருக்கவில்லை என்பதை அந்த சம்பவத்தின் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். நான் பக்கத்தில் இருந்தவன். அம்மா அவர்களுக்கு பின்னாலே நின்று கொண்டிருந்தேன். திரு சோ அவர்களோடு அவர் உரையாடினார். அதே தகவலைத்தான் அப்பல்லோவை சேர்ந்த மருத்துவர்களும் கூறுகிறார்கள், வெளிநாட்டில் போய் சிகிச்சை பெறுவதில் அவருக்கு ஆர்வம் இருக்கவில்லை என்று. ஆகவே அவர் போய் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருக்கலாமோ என்று கூட எனக்கு தோன்றுகிறது. திரு சோ அவர்கள் அப்படி சொன்னாரே தவிர, திரு சோ அவர்களையே போய் வெளிநாட்டில் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது, சிங்கப்பூரில் செய்து கொள்வது நல்லது என்று திராவிடர் கழக பொதுச் செயலாளர் திரு ஆசிரியர் வீரமணி அவர்கள் சொன்னார். திரு சோ அவர்கள் போகவில்லை. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சில நேரங்களில் உடல்நலம் சார்ந்து அவர் பிடிவாதத்துடன் இருந்து விட்டார். ஆனால் அவர் இன்னும் 10 ஆண்டுகள் இருந்திருந்தால், 20 ஆண்டுகள் இருந்திருந்தால் அது பொதுமக்களுக்கு பெரிய அளவில் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். ஆரோக்கியத்தோடு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் இருந்திருக்க வேண்டும். நான் சொல்வது இன்னொரு 10 ஆண்டுகள் பதவியில் இருந்திருந்தால் சொல்கிறேன். ஆகவே அவருடைய மறைவு என்பது அவருடைய உடல்நலக் குறைவு காரணமாக தன்னைத்தானே வருத்தி கொண்டு அவர் மக்களுக்கு ஆற்றிய பணி, உடல்நலனில் அக்கறை செலுத்தாதது, அதுதான் மரணத்திற்கு காரணமே தவிர அவர் எந்த விதமான அவருடைய மரணத்தில் எந்த மர்மமும் இருப்பதாக அவரோடு பழகி அல்லது சில தகவல்களை, உள்வட்டார தகவல்களை அறிந்தவன் என்ற முறையிலே என்னால் உறுதியாக கூற முடியும்.
ஓகே. இன்றைய அரசியல் சூழல்ல அம்மா இந்த தருணத்துல இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
நிச்சயமாக அவர் முதலமைச்சராக இன்றைக்கு இருந்திருந்தால் சட்டம் ஒழுங்கு முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். இன்னும் ஒன்று ரெண்டு ஏழைகள் நலன் சார்ந்த திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கும். புதிய திட்டங்கள், அவர் புதிய சிந்தனையோடு ஏதாவது ஏழை மக்களுக்கு அவர்களுடைய குடும்ப சுமையை குறைக்கிற வகையிலான ஏதாவது நலத்திட்டங்கள் கிடைத்திருக்கும். மத்திய அரசாங்கத்திடம் மிக கடுமையாக வாதாடி தமிழ்நாட்டிற்கான நியாயமான தேவைகளை அவர் பெற்றிருப்பார், உரிமை குரல் எழுப்பியிருப்பார், அதற்கான போராட்டங்களை சட்ட ரீதியாகவோ தார்மீக ரீதியாகவோ முன்னெடுத்திருப்பார். இவையெல்லாம் நடந்திருக்கும். அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு மாலுமி இல்லாத கப்பலாக பயணிக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகி இருக்காது. அதிமுக மிக வலிமையாக இருந்திருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கும். ஆகவே செல்வி ஜெயலலிதா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது என்பது ஒரு பெரிய வெற்றிடம் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக இவ்வளவு நேரம் கேட்ட உடனேயும் மறுப்பு சொல்லாம நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
செல்வி ஜெயலலிதா என்கிற மிகப்பெரிய ஆளுமை குறித்து சில நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த உங்கள் நிறுவனத்திற்கும் என் நன்றி.